ஹஜ்ருல் அஸ்வத் எனும் கல் சொர்க்கத்தினுடைய கல் என்று சொல்லப்படுது, இது சரியான ஒரு கருத்தான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2348. ஹஜ்ருல் அஸ்வத் எனும் கல் சொர்க்கத்தினுடைய கல் என்ற கருத்தில் ஏராளமான ஹதீஸ்கள் பதிவாகி இருக்கு. அதில் வந்துட்டு நிறைய ஹதீஸ்கள் பலகீனமாக இருக்குது. ஆனால் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர்களை கொண்டும் கூட சஹீஹான ஹதீஸும் வந்து பதிவாகி இருக்கு. நசாயில ஒரு ஹதீஸு 2935ஆம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் எடுத்துக்கிட்டோம்னா, அல் ஹஜ்ருல் அஸ்வது மினல் ஜன்னத்தி, ஹஜ்ருல் அஸ்வத் வந்து சொர்க்கத்தினுடைய கல் அப்படின்ட்டு பதிவாகி இருக்கு. இது வந்து சஹீஹான ஒரு ஹதீஸ் தான். அதே போல் முஸ்னத் அகமதுலேயும் வந்துட்டு அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அந்த ஹதீஸும் வந்துட்டு அதே கருத்து தான். ஹஜ்ருல் அஸ்வத் வந்து சொர்க்கத்தினுடைய கல் அப்படின்ற ஒரு கருத்து, இதுவும் வந்துட்டு ஆதாரபூர்வமான ஒரு நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே வந்துட்டு இது வந்துட்டு ஹஜ்ருல் அஸ்வத் என்பது சொர்க்கத்தினுடைய கல் என்று சொல்வதற்கு ஆதாரம் உண்டு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி நம்புவது சரியான ஒரு நம்பிக்கை தான்.